Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் 21 தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ்வன் பேசும் சாப்டருக்கு போகலாம் கைஸ். இந்த சாப்டரில் போன இதில் எப்படி ஹீரோ வந்து அந்த நீடில் ஸ்னேக் டான்ஸரை வந்து கிளியர் பண்ணாரோ அதை பற்றி தான் இப்போ காலையில் நியூஸில் வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. யார் இந்த ரஷ்யன் ஈசாக்கு, இவன் எங்கேருந்து வந்தால், திடீர்னு திடீர்னு எங்கிருந்தோ வந்து இவன் எல்லா பேரும் தட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த அந்த இது ஹோலி நைட் கில்டில் இருக்கிற ஏஜென்ட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பேசியிருப்பான். ஆமாம் உண்மைதாங்க, அவன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து எல்லா கான்ட்ரிபியூஷனும் வந்து அவன் எடுத்துகிட்டு போயிட்டான், எங்களுக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கலன்னு சொல்லி இவன் வந்து வகுத்தெரிச்சலில் வந்து பேசிகிட்டு இருப்பான் மீடியாவில். அப்படி அவன் பேசுகிற வந்து எல்லா இடத்துலையும் வந்து காட்டு தீ மாதிரி பற்றிக்கிட்டு எரியுது. அதுக்கப்புறம் அந்த சீனங்கட்டையும் அந்த மொட்டையும் அந்த செக்ரட்டரி லீயும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மொட்டை இருந்துட்டு இந்த பரதேசி நான் நினச்சதை விடயே ரொம்ப வகுத்தெரிச்சல் பிடிச்சவனாக இருக்கிறான் போல், சரி நான் இது தயார் பண்ண சொன்னது நீ தயார் பண்ணிட்டியா செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி இருந்துட்டு ஆ பண்ணிட்டேன் சார், இப்போவே அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாங்க தெரியாமல் ஒரு தேர்ட் பர்சன் வச்சு ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. என்னென்னா வந்து இந்த மாதிரி ஈசாக்கோட ரோல் மாடலே வந்து இந்த ஹோலி நைட் தான், அவரை வச்சு தான் இவர் இன்ஸ்பிரேஷன் மாதிரி இவர் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ பீப்புள் ஒப்பீனியன் வந்து அப்படியே மாறுது. ஏன்னா வந்து ஹோலி நைட்டு தான் வந்து அங்கே இருக்கிறதுலே வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லி பேர் வந்து எடுத்து வச்சுருப்பான். அதுக்கோசரம் இப்போ எல்லாருமே வந்துட்டு இப்போ ஹீரோ மேலே யார் யாரெல்லாம் வந்து தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்களோ இப்போ ஹீரோ மேலே வந்து எல்லோரும் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்துட்டு அந்த நியூஸ் அவரும் பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த மொட்டையும் பரவாயில்ல, நான் நினச்சதை விட கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கான், பப்ளிக்கை வந்து ஈஸியாக அவன் ஹேண்டில் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பார். இப்போ சீன் அப்படி அங்கே கட்டாயி ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸ் வருது கைஸ். அந்த பிரேக்கிங் நியூஸில் வந்து இந்த மாதிரி அந்த ஃபினக்ஸ் ஸ்கில் லீடரை வந்து 6th dungeon வந்து கிளியர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே சீன் கட்டி அந்த லீடர் கிட்ட போகுது. அவன் இந்த மாதிரி டஞ்சன்லேருந்து வெளியில் வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பான். அப்போ அந்த இடத்துக்கு வந்து அவனோட செக்ரட்டரி வந்து வருவா. வந்ததுக்கப்புறம் சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னம்மா அவசரம், அதான் நான் கொடுத்துட்ருக்கேன், நீ கொஞ்சம் இந்த ரிப்போர்ட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அதை செக்ரட்டரி வந்துட்டு இல்லை சார் நான் வந்து இப்போயே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாள். என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது சார் இந்த மாதிரி நம்ம ஒரு டஞ்சனுக்கு அனுப்பிச்சி வச்ச நம்ம ஆளுக்கு எல்லாத்தையுமே வந்து யாரோ கொன்னுட்டாங்க சார், அங்கேருந்து வந்தவங்க வந்து ஸ்கல் கில்டு மட்டும் தான் அந்த டஞ்சன்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அங்கே இருக்கிற ஒருத்தனை கூட டேய் பிரச்சனை நிறுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பிரச்சனை நிறுத்துறான். இப்போ எல்லாருமே வந்து போயிட்டுருக்காங்க. இவன் வந்துட்டு சரி காரில் போகும்போது என்ன விஷயம்னு சொல்லு செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுக்குறா. அப்போ நீ என்ன சொல்ல வர்ற, அந்த ஸ்கல் கில்டு வந்து நம்மளோட ஆட்களை வந்து கொன்னுட்டுருக்காங்கன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சார் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உண்மையான்னு எனக்கு தெரில, ஆனால் அவங்க வந்து நம்மளோட ஆளுகளை வந்து மேக்ஸிமம் வந்து இறந்து போனதெல்லாம் வந்து கத்தியில் குத்தி தான் வந்து இறந்து போய்க்கிறானுங்க, ஏன்னா யாருமே வந்து இந்த மாதிரி க்ரீச்சர்ஸ் கிட்ட வந்து சாகலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருப்பா கைஸ். அதுக்கப்புறம் இந்த யாங் பாக் இருந்துட்டு நான் அந்த ஸ்கல் கில்டு கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தா அவனுக்கு நம்மளோட ஆளுகளையும் வந்து கொன்று வச்சிருக்கானுங்க, இவனுங்களை சும்மா விடக்கூடாது, இவனுங்களை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அவன் கடுப்பாயிட்டு இருப்பான் கைஸ்.
இப்போ சீனாங்கிட்ட அந்த ஹோலி நைட் கில்டு தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த ரெட் ஹேர் தான் வந்து இந்த மாதிரி ஈசாக்கு அந்த விஷயத்தையெல்லாம் பேசிட்டு வந்து இப்போ அந்த ஸ்கல் கில்டை வந்து ஜப்பான்லேருந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு எமட்டா ஃபேக்ஷன் சொல்லி ஆட்டி படைச்சிட்டு இருப்பாங்களா, அவனுக்கிட்ட வந்து இவ பேசிகிட்டு இருப்பாள். இந்த மாதிரி வந்து போன டைமே வந்து டஞ்சனுக்கு வந்து உங்கள் ஆளுகளை அனுப்பிச்சி விட்டீங்க, என்னாச்சு, எங்களோட ப்ரீசியஸான ஒரு எங்கள் சைடில் இருக்கிற ஒரு ஆளையும் தான் நாங்கள் இழக்கிற மாதிரி போயிருச்சு. ஆனாலும் வந்து நீங்கள் இப்போவே வந்து அந்த ஸ்கல் கில்டு கூட இருக்கிற எல்லா ரிலேஷன்ஷிப்பும் டைஸி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு அவன் சொல்லும்போது அங்கே இருக்கிற அந்த ஜப்பான்காரன் வந்துட்டு நான் எதுக்கு நீ சொல்கிறது கேட்கணும், நாங்கள் வந்து இதை பற்றி டேரெக்டாக மாஸ்டர் கிட்ட பேசிக்கிறோம், எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஸ்கல் கில்டு வந்து எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரெட் ஹேர் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரியலன்னு நினைக்கிறேன், இதை வந்து நானாக சொல்ல கிடையாது, இது வந்து மாஸ்டர் தான் சொல்ல சொன்னா அதை தான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுதா? இன்னையிலேருந்து வந்து உங்களுக்கும் அந்த ஸ்கல் கில்டுக்கு எதுவும் கிடையாது, அப்படி நீங்கள் ஸ்கல் கில்டுக்கு போனிட்டு இருந்தீங்கன்னா எங்களை நீங்கள் வந்து எனிமியாக பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி ரெட் ஹேர் வந்து ஜப்பான்காரங்க மிரட்டிகிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அங்கே மீட்டிங் முடிச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பானுங்க. போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு பிரதர்ஸ் மாதிரி இருக்கு. அந்த பிரதர் அவனுக்கு வந்து பேசிக்கிறானுங்க, பிரதர் இந்த மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர் வந்துட்டு ஆமாம் உண்மை தான், நம்ம வந்து இப்போது அந்த டைஸை வந்து கட் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு, நம்ம அந்த ஹோலி நைட் கூட இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து இப்போ கட் பண்ண போகிறோம்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி பேசிட்டு அவங்க போனதுக்கப்புறம் இப்போ சீனங்கட்டை அந்த ஃபினக்ஸ் கில்டில் காட்டுறாங்க. இந்த மாதிரி ஹீரோ போய் அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பார் இந்த விவரத்தை எல்லாம். அதுக்கு அந்த யாங் பார்க் வந்துட்டு நீ என்ன நினைக்கிற கிம், இந்த மாதிரி நம்ம ஆளுகள் வந்து அவனுக்கு போட்டு தள்ளியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அவனுக்கு வந்து பவர் ஸ்கில்ஸ் இருக்குது தான், ஆனால் வந்து அவனுங்க எல்லாத்தையும் வந்து பொறுத்தளவுக்கு அந்தளவுக்கு ஸ்கில்ஸ் அவனுக்கிட்ட கிடையாது, இது ஏதோ ஃபிஷ்ஷியாக இருக்குது, இதை வந்து நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருப்பான் கைஸ். அப்படி சொல்லிட்டு ஹீரோ வந்து மனசுக்குள்ள நினைக்கிறார், இந்த பாடு இருக்கானே இவன் வந்து சாதாரண பாடு கிடையாது, சரியான மொரட்டு பாடு, இவன் போன லைஃப்பில் வந்து சரியான ஒரு தொடர்நடுங்கி பைய, இவனுக்கு வந்து இருக்கிற ஐட்டம்ஸ் இந்த மாதிரி அவனுக்கு தேவையான வெல்த் எல்லாத்தையுமே வந்து ஜப்பானுக்கு வந்து ட்ரேடு பண்ணி அவன் அங்கே போய் செட்டில் ஆகிட்டான். எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா வந்து இவன் ஈவில் தான் பண்ணி போட்டு அப்புறம் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டான் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த பரதேசி போய் என்ன நினச்சிருக்கான்னா வந்து இந்த மாதிரி இந்த ஹோலி நைட் கில்டு வந்து இவன் கிட்ட இருக்கிற வெல்த் எல்லாத்தையும் பிடிங்கிவாங்கிற ஒரு பயத்தில் தான் இந்த தொடர்நடுங்கி பைய போய் அங்கே போய் பயந்துட்டு போய் பதுங்கினா அந்தளவுக்கு ஒரு ஆள் தான் இவன். இவன் இப்போ திமிரா பேசிக்கிட்டு இருக்கான், இருடி உனக்கு இருக்குது, இவனோட கேரக்டரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இவன் வந்து இவனோட வெல்த்தாக இருந்தாலும் சரி இவனோட பவராக இருந்தாலும் சரி இவனை வந்து இவனே தான் ஆளணும்னு நினைப்பான், அது வந்து ஸ்டோல் பண்ணுறதுக்கு வந்து விடமாட்டான், அதனால தான் வந்து இவன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவே வந்து சரி நீங்கள் வந்து என்னை வந்து ராயல் கார்டாக வந்து அப்பாயின்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஃபினக்ஸ் கில்டு சார்பாக போய் அந்த டஞ்சனில் என்னாச்சுன்னு போய் நான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் இந்த யாங் பார்க் இருந்துட்டு ஆ சரி கிம், நானே இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதுக்கு பதிலாக வந்து உனக்கு எங்கிட்ட இருக்கிற ப்ரொடக்ஷனும் உனக்கு வேணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜெண்ட்டாக போகிறேன்னா நீங்கள் அந்தளவுக்கு குறைஞ்சபட்சம் உங்களோட கில்டு சம்மந்தமான ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே பேசிட்டு அங்கே அப்படியே சீன் கட்டாயிருங்க. அங்கே சீன் கட்டாகி இப்போ அந்த ஃபினக்ஸ் கில்டு கீழே ஒரு அத்தாரிட்டி இருப்பானுங்களே, அந்த சொட்டத்தலையன் அவனுக்கு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கானுங்க. இப்போ ஹீரோ வந்து அங்கே வந்திருப்பார். நீங்கள் வந்து இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன் சார், நீங்கள் வந்து ராயல் கார்டாக வந்து அப்பாயின்ட் பண்ணதுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆ சரி இனிமேல் வந்து நீங்கள் எல்லா இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கிங்கன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அந்த மொட்டை பையன் அவனுக்கு கீழே இருக்கிற அந்த ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. சார் என்ன சார் இப்படி அவன் வந்து டக்குன்னு வந்து இந்த மாதிரி ப்ரொமோட் ஆகிட்டான், எனக்கு தெரில, ஆனால் இந்த மாதிரி யாங் பார்க் வந்து அவன் ப்ரொமோட் பண்ணுறான்னா அது வந்து நார்மலான விஷயம் கிடையாது, என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிகிட்டே வந்து இப்போ சீன் அங்கே கட் ஆகுது. இப்போ ஹீரோ போகிற வழியிலே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அவன் லக்கியால் தான் வந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து நான் உண்மை தான், நான் லக்குனால தான் வந்திருக்கேன், அதை வந்து நான் டெனி பண்ணல, நான் வந்து ஒத்துக்கிறேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு வந்துட்டு இருப்பார் கைஸ். அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த மொட்டையன் இருப்பான்ல அந்த சான், அவனுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அவன் ஃபோன் எடுத்துகிட்டு ஓ நீங்கள் வந்து ஈஷாக்கா இப்போ கால் பண்ணிக்கிட்டே கிம்மா வந்து எனக்கு கால் பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ஃபேக் ஐடி வேணும் அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு ஃபேக் ஐடியா எதுக்கு என்ன ரீசன்லாம் எதுவுமே கேட்காம சரி நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு வந்து இந்த கிம் ஈஷாக்கெல்லாம் புதுசாக ஒரு ஃபேக் ஐடி வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ ஆப்போசிட்டில் அந்த ஜின்னா வந்துட்டு நீ ஏன் பஸ் நீ வந்து அவனுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு வெல் இப்போதைக்கு நமக்கு அவன் வந்து நமக்கு தேவை, அவனுக்கும் நம்ம தேவை, ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணலாம், திரும்பி அவன் வந்து நமக்கும் சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லி இப்போ சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ சீனங்கட்டை ஒரு காரில் காட்டுறாங்க. அதில் வந்து அந்த ரவுண்ட் டேபிள் சேர்ந்த ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பான். ரவுண்ட் டேபிள்னா அங்கே எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களே அந்த ஹோலி நைட் கில்டில் ஒரு ரவுண்ட் டேபிள் அந்த ரெட் ஹேர் எல்லாமே. அதில் வந்து அந்த டேபிளுக்கு ஒரு சொந்தக்காரன் வந்து இப்போ அதில் காட்டுறாங்க. அவன் வந்துட்டு இந்த மாதிரி அந்த டஞ்சனுக்கு வந்து கிம் வர போகிறான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது, அதனால் நம்ம போய் அந்த டஞ்சனில் போய் கிம்மை வந்து பிடிச்சி விசாரிக்கணும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி இவனுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது ஆனால் சார் இது வந்து உங்களுக்கு பிரச்சனையே எதுவும் டிஃப்ரென்ஸாக தோணலையா அப்படின்னு சொல்லும்போது எது எப்படியா இருந்தால் என்ன, நான் வந்து கிம்மை பிடிச்சி அடித்து விசாரித்தா தான் வந்து என்ன விஷயம் நடந்திருக்குன்னு நமக்கு தெரிய வரும், இந்த யாங் பார்க் வந்து என்ன வேலைத்தனம் பண்ணிகிட்டு இருக்கான்னே தெரில அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இப்போது ஹீரோ வந்து அந்த டஞ்சன் கேட்டுக்கு வெளியில் வந்துட்டு வந்து ஹீரோவோட பேர் வந்து என்னோடய பேர் லீ அப்படின்னு சொல்லிட்டு போவார். அவங்க வந்துட்டு ஆமாம் சார் நீங்கள் லீ தான், உங்களோட இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதை படித்து பார்த்துட்டு வந்து சைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ சைன் பண்ணிட்டு அதுக்குள்ளே போயிடுவார் கைஸ். அது போனதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு கொஸ்டின் என்ன வருதுன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் 3000 க்ரீச்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாத்துக்கும் வந்துட்டு எது 3000 க்ரீச்சர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து இப்போது அந்த ரவுண்ட் டேபிள் சேர்ந்த அவனும் அங்கே தான் இருப்பான். அவன் வந்துட்டு சரி விடு, அந்த இது வந்து கம்மியாக இருக்குங்காட்டி இது வந்து எப்படி டேஞ்சரஸ் கிடையாது, நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து கிம்மை தான் தொலைவணும், நம்ம வந்து அதுதான் மிஷினு, நீங்கள் போய் லெவலப் பண்ணுறான்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க புரியுதா அப்படின்னு சொல்லும்போது சார் அங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஸ்கல் கில்டு சேர்ந்த 4 பேர் நின்றுட்டு இருப்பானுங்க. இவங்களுக்கு என்ன தைரியம், நம்மளோட டீம் லீடரில் அந்த ரெட் ஹேர் வந்து சொல்லியிருக்கா இந்த மாதிரி நீங்கள் வந்து எதுலேயுமே தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனாலும் இவன் வந்து இங்கே இருக்கிறானுங்க சரி விடு இவனுக்கு நம்ம அப்புறமேல பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நமக்கு தேவை கிம்மு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கல் கில்டு சேர்ந்தவங்களும் வந்து ஹீரோ பிடிக்கிறதுக்கு தான் வந்திருப்பாங்க. ஆனால் ஹீரோ வந்து கிம்முங்கிற பேரில் வந்திருக்க மாட்டார், அவர் வந்து வேறு லீங்கிற பேரில் வந்திருப்பார். அந்த மாதிரி இப்போ சீன் அங்கே கிடையாது கைஸ். எல்லாருமே இப்போ அந்த டஞ்சன் கிளியர் பண்ண பார்த்து இவங்க எல்லாருமே வந்து ஹீரோ தேடிட்டு இருப்பாங்க. அதில் அந்த ஸ்கல் கில்லில் இருக்கிற ஒருத்தன் வந்து இருந்துட்டு இவன் இந்த மாதிரி அந்த ஹோலி நைட் கில்டு வருவான்னு சொல்லி எதிர்பார்க்கல, நாங்கள் எல்லாருமே வந்து அந்த கிம்மை தேடிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த நாய் எங்கே போனான்னு தெரியலையே, எங்கே போனான்னு சொல்லும்போது அவன் அப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறான். அப்போ தான் அவங்க கில்டு சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து ஸ்கெல்டன் கூட வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவன் இருந்துட்டு என்ன ஸ்கெல்டன் கூட சண்டை கட்டிகிட்டு இருக்கானா, இந்த மாதிரி நெக்ரோமென்சர் வந்துருக்காங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி இவன் நினச்சிட்டு இருக்க, சரி கிம் எங்கே போனான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹீரோ பின்னாடி வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரே ஸ்லாஷ் தான் இவனுக்கு, அதுலேயே வந்து டேமேஜ் வந்துடும். மரத்தில் போய் சாஞ்சு உட்காந்து போய் கதறிக்கிட்டு இருப்பான். இல்லை என்னை வந்து விட்டுருங்க, எனக்கும் அந்த ஸ்கல் கில்டுக்கு எதுவுமே சம்மந்தம் கிடையாது. ஓ அப்படியா, ஆனால் மேலே இருக்கிறவன் வந்து அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது மேலே பார்த்தா அவன் கில்டு சேர்ந்து இன்னொருத்தன் மேலே வந்து ஹீரோ வந்து பணத்தை தொங்க விட்டுருப்பார். இவன் வந்துட்டு பாஸ்ட்டில் நினச்சி பார்க்குறான், இவன் என்ன சொன்னான், என்னை இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே சிக்கிக்கிட்டாலுமே எங்கள் வாயிலேருந்து உண்மை வராதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து தப்பிச்சு போய் நம்ம பாஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னான், ஆனால் இப்போ இவனே செத்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி விடு, எப்படியா இருந்தாலும் அவன் செத்துட்டான், நீ செத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவனை கொன்றுவார் கைஸ். அப்படி கொண்டோடனே வந்து இந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸுங்க ஸ்கில் வந்து ஆக்டிவேட் பண்ணி அவர் மெமரிஸில் வந்து என்ன இருக்கிறது பார்க்குற அந்த ஸ்கில் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். வெல் கைஸ், இதோடய வந்து இந்த சாப்டர் முடிஞ்சது. லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ண வரைக்கும் பை.